ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். 4ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வந்து வாழ்ந்துட்டு இருந்த மன்னன் 2ஆம் பிலிப்ஸுங்கிறவருக்கு வந்து பிலிப்ஸுங்கிறவருக்கு வந்து பிறந்தவர் தான் வந்து அலெக்சாண்டர். ஸோ அலெக்சாண்டரோட அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும் எப்படின்னா ஒரு கலப்பு திருமணம் மாதிரி அவங்க வந்து பண்ணதுல வந்து பிறந்தவர் தான் வந்து அலெக்சாண்டர். ஸோ வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்க வந்து அவர் பிறந்து வளர்ந்துட்டு இருக்காரு சின்ன வயசுல இருந்து. அது கொஞ்ச நாள் போக போக அங்க இருக்க மக்கள்லாம் வந்து அவர் வந்து தரக்குறைவா பேசுறது, ஒரு மாதிரியா இது பண்றது, ஒரு நல்ல ஒரு விதமா நடத்துறது இல்ல. ஸோ வந்து அவர் ரொம்ப மன உடைஞ்சு போய் தான் அங்க வந்து வளர்ந்துட்டு இருக்காரு. நாள் ஆக அவருக்கு மன உளைச்சல் ஆயிடுது. என்னடா அது இப்படியே வந்து இதுவா பேசுறாங்களே, நீ வந்து ஒரு அதாவது இவங்க அவங்க பேரண்ட்ஸை பத்தி சொல்லி சொல்லியே, அவங்க அம்மா வந்து வேற ஒரு இதுல இருந்து வந்தவங்கன்ற மாதிரி சொல்லி சொல்லியே இது பண்ணவும் அவருக்கு அங்க இருக்கவே விருப்பம் இல்லாம ஆயிருது ஒரு காலகட்டத்துல. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா அவங்க அம்மாவை கூட்டிட்டு அவர் வெளியில வந்துடுறாரு. அவர் அவங்க அப்பாவுக்கு வந்து அவர் வந்து விடுறதுக்கு மனசே இல்லை. அவர் மேல வந்து ரொம்ப பாசமா இருந்தார். ஸோ நிறைய தடவை வந்து காவலர்கள் அவங்க இவங்களெல்லாம் அனுப்பி அனுப்பி அவர் வந்து கூப்பிடுறாரு. ஆனா அவருக்கு வந்து போறதுக்கு விருப்பமே இல்லை அவர் அலெக்சாண்டருக்கு. ஸோ வந்து அவரோட ஆசிரியரான அரிஸ்டாட்டல்னு சொல்லிட்டு அவர் போறாரு. அவர் தான் அவருக்கு வந்து எல்லா விதத்துலயும் வந்து ஒரு கார்டியன் மாதிரி இருந்து அவருக்கு எல்லாம் பண்றவர் வந்து கூப்பிட்டுருக்காரு. வந்துருங்க, நான் உங்க அப்பா வந்து ரொம்ப வந்து விரும்புறாரு, நீங்க வரதை வந்து அங்க வரணும்னு சொல்லிட்டு அங்க வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லி அவர் கூப்பிடுறதுக்கு இல்லை, என்னால முடியவே முடியாது, என்னால வரவே முடியாது, இந்த மாதிரி அங்க இருக்க மக்கள்லாம் வந்து என்னை வந்து ரொம்ப வந்து அசிங்கப்படுத்துறாங்க, நீ வந்து ரொம்ப இதுவா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகவே இல்லை. விருந்து விழா ஒண்ணு வருது. ஸோ அதுக்கு வந்து அரிஸ்டாட்டில் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த விருந்து விழாக்கு வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கும் தெரியாது, நான் உன்னை கூட்டிட்டு போறேன், அங்கே வா, உனக்கு ஒரு விஷயம், அங்க வா, நம்ம போயிட்டு வரலாம், உனக்கு ஒரு மனமாற்றமா இருக்கும் வான்னு கூப்பிடுறாரு. ஸோ இவர் என்ன பண்றாருன்னா, அரிஸ்டாட்டில் வந்து இவரை ஒரு மாறு வேடமா ஆக்கி, அதாவது ஒரு அலெக்சாண்டருங்கிறது மாதிரி தெரியாம ஒரு மாறு வேடமா மாத்தி அவரை வந்து அங்க கூட்டிட்டு போறாரு அந்த விருந்துக்கு. விருந்து ரெடி பண்ற ஒரு சொல்றாரு சமையல் செய்யறவர். அவர் வந்து அரிஸ்டாட்டில் கிட்ட வந்து ஒரு புதுவிதமான இன்னைக்கு நான் ஒரு டிஷ் செஞ்சிருக்கேன், இதை நீங்க சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு அத்தி பழத்துல வந்து செஞ்ச ஒரு ஸ்வீட்டை வந்து அவர் வந்து அவருக்கு கொடுக்குறாரு. அதை வந்து அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு பாக்குறாரு, ரொம்பவே டேஸ்டா ஒரு புதுவிதமான ருசியோட ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஸ்வீட்டு. அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டார், ரொம்பவே நல்லா இருக்குன்னு. அப்புறம் கூப்பிட்டு நம்ம அலெக்சாண்டருக்கு வந்து அதை கொடுக்குறாரு. அவரும் சாப்பிட்டுட்டு ஆஹா சூப்பர் அருமையா இருக்கேன்னு சொல்லிட்டு டேஸ்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரிஸ்டாட்டில் ரெண்டு பேரும் பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்து இவர் என்ன பண்றாரு அரிஸ்டாட்டில்னா, அந்த ஸ்வீட்ஸை வந்து எல்லாருக்கும் நீ போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு தட்டு நிறைய வச்சு அந்த ஸ்வீட்டை போய் கொடுக்க சொல்றாரு. கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு வான்னு சொல்லிட்டு. ஸோ இவர் எல்லா ஸ்வீட்டையும் அந்த தட்டுல வச்சு எடுத்துட்டு போயிட்டு அங்க இருக்கிற மக்கள்கிட்ட வந்து கொடுக்குறாரு, விருந்துக்கு வந்திருக்கவங்க கிட்ட.
ஸோ வந்து அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்றாங்க. ஒருத்தர் சாப்பிட்டு என்ன சொல்றாங்க, சீ இது என்ன ஸ்வீட்ரா, என்ன கன்றாவி, இது நல்லாவே இல்லையே, இதை சாப்பிடவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வச்சுறாங்க. ஒரு சில பேர் ஆஹா ரொம்ப டேஸ்டா இருக்கே, எவ்வளவு நல்லா ஒரு புதுவிதமான டேஸ்டோட இருக்கு இந்த ஸ்வீட்டு, ரொம்ப அருமையா இருக்கு, எப்படி பண்ணாங்கன்னு தெரியல, ரொம்ப ஆச்சரியமா வந்து அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, சீ இதை பார்க்கவே எனக்கு தொட கூட பிடிக்கல இந்த ஸ்வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேணவே வேணாம்னு சொல்லிட்டு அவங்க தொடறதுக்கே அருவருப்படுறாங்க அந்த ஸ்வீட்டை பார்த்துட்டு. ஸோ வந்து இவர் என்ன இது எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்துட்டு இது பண்ணிட்டு வந்துடுறாரு கொடுத்துட்டு. ஸோ வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இப்போ அரிஸ்டாட்டில் வந்து கேட்குறாரு, ஏப்பா நீ போய் கொடுத்தியே, இங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு சொன்னாங்களா? ஆமா, இல்ல ஒரு சில பேருக்கு வந்து இந்த டேஸ்டே பிடிக்கலன்னு ரொம்ப இதுவா பேசிட்டு இருந்தாங்க, சில பேருக்கு வந்து நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாங்க, ஒரு சில பேர் தொட்டு கூட பார்க்கல, நல்லாவே பார்த்தாலே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு தொட கூட இல்லை. ஸோ வந்து இவங்க அவங்கெல்லாம் வந்து இப்படி பண்ணாங்கன்னு சொல்றாரு. உடனே வந்து அரிஸ்டாட்டில் வந்து ரொம்ப கோவத்தோடையும் ரொம்ப இதோடையும் அவர் வந்து சொல்றாரு, எப்படி அப்படி வந்து இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இவங்களுக்கு என்ன அந்த இது இருக்கு, இவ்வளவு நல்ல ஸ்வீட்டை வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, எப்படி இவங்க சொல்ல முடிஞ்சிச்சு, நான் இவங்களை சும்மாவே விட மாட்டேன், இவங்களை போய் நான் போய் கேட்கறேன்னு சொல்லிட்டு ரொம்ப குதிக்கிறாரு. ஸோ வந்து இதை பார்த்துட்டு வந்து இவர் அலெக்சாண்டர் என்ன சொல்றாருன்னா, இருங்க பொறுமையா இருங்க, ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க, ஸ்வீட்டு தானே, ஒரு சிலருக்கு பிடிக்கும் இந்த டேஸ்ட், ஒரு சிலருக்கு வந்து இந்த டேஸ்ட் பிடிக்காது. ஸோ வந்து அவங்க வந்து இந்த மாதிரி இது பண்ணலாம், அதுக்கு ஏன் நீங்க வந்து இவ்வளோ ரியாக்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரிஸ்டாட்டில் வந்து இவர் அலெக்சாண்டர் வந்து கேட்கிறாரு. ஸோ வந்து அரிஸ்டாட்டில் என்ன சொல்றாருன்னா, இதே மாதிரிதான்ப்பா உன்னோட லைஃப்லயும் நடந்தது, உன்னைய வந்து ஒரு சிலருக்கு வந்து பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது, ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம காதுல வாங்கி நடந்தோம்னாக்கா நம்ம வந்து வாழவே முடியாது இந்த உலகத்துல. ஸோ வந்து நீ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டு நீ வந்து உன்னோட வேலை, நம்ம எதுக்காக இந்த வாழ்க்கையில வந்திருக்கோம், என்ன நம்மளோட பர்பஸோ அதை நீ வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அறிவுரை சொல்றாரு அரிஸ்டாட்டலுக்கு. அறிவுரை சொல்லி அவர் வந்து அப்புறம் வந்து சிந்திச்சு அவர் அலெக்சாண்டர் இவர் சொன்னதை கேட்டுட்டு கரெக்ட் தான் சொல்லிட்டு இவர் கூட வந்து போறதுக்கு சம்மதிக்கிறாரு. சம்மதிச்சு அங்க போயிட்டு ஒரு பெரிய நாட்டையே வென்று பாதிக்கு மேல வந்து அவங்க வந்து வென்று அவங்க வந்து கைப்பற்றாங்க. ஸோ வந்து இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது?
அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்மளை சில பேர் வந்து குறைச்சி மதிப்பிடுவாங்க, சில பேர் வந்து நம்மளை பிடிக்காது, சில பேருக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து இது மாதிரி தான் நம்மளோட லைஃப்ல வந்து எல்லாமே நம்மளுக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ வந்து நம்ம வந்து எது நல்லதோ அதை எடுத்துட்டு நம்ம லைஃப்லையும் வந்து நம்ம மூவ் ஆன் பண்ணி போய் நம்மளும் பல வெற்றிகளை வந்து அடையலாம் நண்பர்களே. ஸோ வந்து இதுதான் இன்னைக்குள்ள ஒரு சின்ன கருத்து. ஸோ இன்னொரு கருத்தோட நாளைக்கு நானும் நல்லதை சொல்வேன்ல வந்து மீட் பண்ணலாம். Okay, bye.